ஸோ வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் மாணிக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது உங்களுடைய Manickam views YouTube channel. So உங்களை நம்மளுடைய சேனலில் வந்து வரவேற்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தோன்னா ஒரு சுவாரஸ்யமான டாபிக் பற்றி பேச போகிறோம். அதாவது அமெரிக்காவில் வந்து மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய உரிமைக்காக வந்து பல வருஷமாக வந்து போராடி வந்து அவங்க நிறைய விஷயங்களை வந்து ஜெயிச்சுட்டு வராங்க. ஸோ அமெரிக்கா வந்து வந்து சுதந்திரத்தின் நாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டாலும், ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து உரிமைகளுக்கான போராட்டங்கள் வந்து வரலாற்று வந்து ரொம்ப மிக முக்கியமான இடத்த வந்து பிடிச்சின்னு இருக்குது. அதுக்கப்புறம் 18ஆம் நூற்றாண்டில் பார்த்தோம்னா அப்போலேருந்து இப்போ வரைக்கும் போராட்டங்கள் மூலமாக பார்த்தோன்னா ஏகப்பட்ட மாற்றங்களை வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கான காரணங்கள், அவங்க எப்படியெல்லாம் ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க, ஸோ எந்தெந்த மெத்தேட்லலாம் ஒவ்வொருத்தவங்க அவங்க இணைஞ்சி செஞ்சாங்க, ஸோ அதுக்கெல்லாம் வேல்யூ இருக்கா இல்லை, அதனால் என்னென்ன மாறிச்சு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ என்னென்ன போராட்டங்கள் அவங்களோட ஹிஸ்ட்ரியில் பண்ணியிருக்காங்க, என்ன காரணத்துக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அமெரிக்காவில் போராட்டங்கள் பார்த்தோன்னா 1773 தான் அந்த பாஸ்டன் டீ பார்ட்டி அங்கிருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃபஸ்ட்டு. அப்போ பார்த்தோன்னா பிரிட்டிஷ் வந்து அவங்களுடைய ஆட்சிக்கு எதிராக வந்து அவங்க அந்த வரி, அவங்க கேட்குற வரிக்கு வந்து அதை எதிர்த்து தான் மொத மொத போராட்டம் நடந்தாங்க. ஸோ இது பார்த்தோன்னா அமெரிக்கா வந்து சுதந்திரத்துக்கு வந்து அந்த சுதந்திர போருக்கு வந்து ஒரு வழியாக வந்து வகுத்துச்சு. ஸோ 19ஆம் நூற்றாண்டில் பார்த்தோன்னா பெண்கள் வந்து உரிமை, அதாவது அவங்க womens suffrage அந்த ரிலேட்டடான போராட்டங்கள் தீவிரமடைஞ்சதால் 1848 வந்து இந்த செனகோ ஃபால்ஸ் கன்வென்ஷன் மூலம் பார்த்தோன்னா பெண்களுக்கு வந்து இந்த வாக்கு, அதாவது ஓட்டு அளிக்கிற உரிமையை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்துச்சு. ஸோ இது வந்து 1920 தான் வந்து 19வது திருத்தம், அதாவது 19th amendment, அது மூலம் தான் வந்து அவங்க சக்ஸஸாக வந்து அவங்களுக்கு ஓட்டு உரிமை வந்து அதாவது அங்கீகாரமாக கொடுத்தாங்க. ஸோ அதுக்கெல்லாம் என்னென்ன காரணங்கள்னு சொல்லி பார்த்தோம்னா, மக்கள் வந்து எதுக்கு பின்னாடி போராடுறாங்கன்னா அவங்களுக்கு நடக்கிற அநீதி, அவங்கள வந்து பாகுபாடு பார்க்கறது, அவங்களுக்கு வந்து சமமாக சமத்துவமாக இல்லாமல் அவங்களுக்கு எதிராக அதாவது சமத்துவத்துக்கு எதிராக வந்து போராடினா தான் அவங்களுக்கு நடக்கிற இந்த இன பாகுபாடு, இந்த பாலின வந்து பாகுபாடு, இந்த தொழிலாளர்கள் வந்து உரிமைங்க, அவங்க போர் எதிர்ப்பு, இதெல்லாம் பார்த்தோன்னா அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ 20ஆம் நூற்றாண்டில் பார்த்தோம்னா அந்த civil rights movement மூலமாக 1950 பார்த்தோம்னா அப்போருந்து அது ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ பார்த்தோம்னா அமெரிக்கா வந்து ஆப்பிரிக்கா அமெரிக்கர்களுக்கு வந்து இனப்பாகுபாட்டுக்கு எதிராக வந்து போராடினாங்க. ஸோ ஜிம் க்ரோ லாஸ் அப்படின்ட்டு ஒரு லா மூலயமா வந்து அதை வந்து பார்த்தோன்னா அதாவது அவங்க பிரிக்கப்பட்ட அந்த பொது இடங்களுக்கு போகக்கூடாது, வாக்குரிமை வந்து அவங்களுக்கு இல்லாமல் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து அவங்க அப்போ தான் வந்து அந்த போராட்டம் மூலியமாக தான் அவங்களுக்கு எல்லா ரைட்ஸ் வந்துச்சு. So Martin Luther King Junior அந்த மாதிரி தலைவங்கள்லாம் அகிம்சை மூலம் வந்து போராடினாங்க. அப்பயே பார்த்தோம்னா காந்தியை வந்து அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன போராட்டங்கள் என்னென்ன எத்தனை வகையில் அவங்க செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு போராட்டம் பார்த்தோம்னா அவங்க இன உரிமைக்காக போராடினாங்க, சிவில் ரைட்ஸ்க்காக. 1950லேருந்து 60ல் பார்த்தோம்னா சிவில் ரைட் மூமெண்ட் மூலம் வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. அதுதான் ரொம்ப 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 பெரியசுன்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா Montgomery bus boycott, அது ஒரு பார்த்தோம்னா அது 1955ல் வந்து rosa parks அந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பிர்மிங்காம் கேம்பெயின், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா Selma to Montgomery March, இதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு இன உரிமைக்கு எதிரான ஒரு போராட்டங்கள். இதெல்லாம் பார்த்தோம்னா யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள் அவங்களுடைய போராட்டங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அண்ட் செகண்ட் பார்த்தோம்னா பெண்களுக்கான உரிமை, உமன் ரைட்ஸ், அதாவது அந்த சாஃப்ரேஜ் மூமெண்ட் பார்த்தோம்னா அவங்க அது மூலயமா வந்து அவங்களுக்கு ஓட்டு போடுற உரிமை வந்துச்சு. அதுக்கப்புறம் பின்னாடி பார்த்தோன்னா 1960ல் பார்த்தோம்னா feminist movement, அதாவது ஈக்குவலாக எங்களுக்கு பே பண்ணுங்கள், நாங்கள் செஞ்ச வேலைக்கு வந்து ஆம்பளைங்களுக்கும் பொம்பளைக்கும் ஒரே மாதிரி அமௌண்ட்டை பே பண்ணுங்கள், நாங்கள் எங்களுடைய ஒர்க்குக்கு மட்டும் பே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஈக்குவலான ஒரு பேமெண்ட் வந்து அவங்களுக்கு கேட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா மூணாவது பார்த்தோம்னா தொழிலாளர் உரிமை, லேபர் ரைட்ஸ்ன்னு சொல்லலாம். 19ஆம் நூற்றாண்டில் வந்து பார்த்தோன்னா யூனியன்ஸ் வந்து வச்சு அவங்க போராட்டங்கள் நடத்தினாங்க. 8 மணி நேரம் தான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ரொம்ப அதுக்கு மேலெல்லாம் எங்களால் ஒர்க் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணி அதில் ஜெயிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ஆன்டி வார் ப்ரொட்டஸ்ட்டு, வியட்நாம் போருக்கு எதிராக பார்த்தோன்னா 1960 காலத்தில் வந்து ஏகப்பட்ட போராட்டங்கள் நடந்துச்சு. அதில் march on washington அந்த இடத்துல தான் வந்து அந்த பெரிய போராட்டம் நடந்து எங்களுக்கு அந்த போரை நிறுத்தணும்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணி நிறுத்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் ஒன் பார்த்தோம்னா சுற்றுச்சூழல் உரிமைகள், என்வாயன்மெண்ட் ரைட்ஸ், அதாவது கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது, அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு அந்த அதுக்கான காரணங்களை வந்து நீங்கள் எடுத்து அது கிளைமேட் சேஞ்ச் ஆகாமல் இருக்குது என்னென்ன முடியுமோ அதுக்கு நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டு கோரிக்கை வச்சாங்க. அதாவது டக்கோட்டா ஆக்சஸ் பைப்லைன்ஸ்க்கு எதிராக அந்த பைப்லைன்ஸ் வந்து ஏகப்பட்ட மாசு வந்து உருவாகிட்டு வருது, அந்த பைப்லைன்ஸை ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கு போராட்டம் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த் ஒன் LGBTQ அப்படின்னா அவங்களுக்கு தெரியல, அந்த லெஸ்பியன், கே, பைசெக்சுவல், டிரான்ஸ்ஜெண்டர், இந்த அவங்களுக்கான உரிமைகள். இது பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வால்ஸ் ரியட்ஸில் வந்து 1969லேயே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரைட் மார்ச்சஸ் என்ற பேரில் வந்து அந்த போராட்டம் பண்ணியிருக்காங்க. அப்போ 1969லேயே அது வந்து அப்போ பண்ணியிருக்காங்க ப்ரொட்டஸ்ட். நெக்ஸ்ட் அது இல்லாமல் வேறு என்னென்ன இருக்குது பார்த்தோம்னா black lives matter 2020ல் பார்த்தீங்கன்னா இன பாகுபாடு அப்போ ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆனது, அதை எதிர்த்து வந்து போராடி இருக்காங்க.
ஸோ அடுத்து பார்த்தோன்னா போராட்ட மெத்தடு எந்தெந்த மெத்தடெல்லாம் அவங்க செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, மார்ச்சஸ் அண்ட் ரேலிஸ் 1963 பார்த்தோம்னா march on washington வந்து 2 லட்சம் பேர் வந்து அதில் பங்கேற்று I have a dream அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்வர்சேஷன் நடத்திருக்காங்க. அத்தனை பேரும் கேட்குற அளவுக்கு அத்தனாயிரம் அத்தனை லட்சம் பேரை வந்து உட்கார வச்சு பேசி அவங்களுக்குடைய நிறை குறைகள் எல்லாம் சொல்ல வச்சு அந்த போராட்டம் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா சிட்டின்ஸ்னு சொல்லி சொல்லலாம். 1960 பார்த்தோம்னா அந்த கிரீன்ஸ்ப்ரோ சிட்டின், அந்த அதாவது சாப்பாடு சாப்பிட்ற இடங்களில் இவங்க வந்து மேலே உட்காரணும், இவங்க கீழே உட்காரணும், அதாவது நம்ம ஊரில் இருக்க மாதிரி அவங்க வந்து பாகுபாடு பார்த்தாங்க. அதுக்கு எதிராக ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பஸ் பாய்காட், அதாவது குறிப்பிட்ட இடங்களுக்கு வந்து இவங்க தான் போகணும், இவங்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க அப்போ பண்ணதுக்கு வந்து அதுக்கு எதிராக வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் civil disobedience, சட்டங்களை மீறி அதாவது சட்டங்களை மீறி நடக்கிறதுக்கு எதிராக வந்து அகிம்சையாக நின்று போராடி இருக்காங்க. அதாவது காந்தியோட தாக்கம் வந்து அங்கே நடந்திருக்கு. ஸோ இப்போ ட்ரெண்டிங்கில் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாம் வந்து ஹேஷ்டேக் போட்டு ஆன்லைனில் வந்து சோசியல் மீடியா மூலமாக வந்து பெட்டிஷன்ஸ் போடுறாங்க. இன்று வந்து சோசியல் மீடியா மூலியம் வந்து ஹேஷ்டேக் கேம்பெயின்ஸ் வந்து ஏகப்பட்டதாக நடந்துகிட்டு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ஸ்ட்ரைக்கு, தொழிலாளர்கள் வந்து அவங்களுடைய வேலைகளை நிப்பாட்டி நாங்கள் வேலை செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க இது எல்லாமே பார்த்தோம்னா அகிம்சை சில சில டயத்தில் வந்து வன்முறையும் மீறி செஞ்சுருக்காங்க. அது ரொம்ப கொடூரமாக இருந்திருக்கு. ஆனால் வந்து civil rights movement வந்து அகிம்சையை தான் வந்து அதிகமாக அவங்க வலியுறுத்தினாங்க, அதை தான் செஞ்சாங்க. ஸோ அவங்க செஞ்ச ப்ரொட்டஸ்ட் எல்லாமே நிஜமாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா, அதனால் வேல்யூ இருந்துச்சா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கண்டிப்பாக. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப வேல்யூ ஆனது. அதாவது civil rights movement மூலமாக தான் வந்து பார்த்தோம்னா 1964 அந்த ஆக்ட், அதாவது 1965லேயும் 1964லேயும் வந்து பார்த்தோம்னா ஓட்டிங் ரைட்ஸ் ஆக்ட் வந்துச்சு. Civil rights acts, voting rights act அவங்களுக்கு வந்துச்சு. ஸோ இனப்பாகுபாடு வந்து சட்ட ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா தடை செஞ்சாங்க. பெண்களுக்கு உரிமை போராட்டம்னால வந்து அவங்களுக்கு வந்து வாக்குரிமை அவங்களுக்கு வந்துச்சு. வியட்நாம் போர் போராட்டம் வந்து அந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தோன்னா BLM போராட்டங்கள்லாம் நடந்திருக்கு. அந்த போலீஸ் ரீஃபார்ம்ஸு அவங்க பண்ணுறதெல்லாம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு போலீஸ் ரீஃபார்ம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. போராட்டங்கள் எப்பயுமே எப்படின்னா சமூகத்தில் வந்து ஒரு மாற்றத்தை நடக்கணும், அவங்களுடைய சட்டங்கள் கரெக்டாக வரணும், பொதுவான கருத்துக்களை வந்து கொண்டு வரணும் மற்றும் அதனால் வந்து மாற்றங்கள் கொண்டு வரணுன்றதுக்காக மட்டும்தான் அந்த போராட்டங்கள் நடத்தி அதில் வந்து ஏகப்பட்ட வெற்றி பெற்றுருக்காங்க. ஸோ நண்பர்களே, அமெரிக்காவில் வந்து போராட்டங்கள் வந்து சுதந்திரம், அதாவது சுதந்திரம் அடைறதுக்கு ஏகப்பட்ட போராட்டம் பண்ணியிருக்காங்க. அவங்க சுதந்திரம் பண்ணதுக்கு அதுதான் ஒரு அடையாளம், ப்ரொட்டஸ்ட் தான். ஆனால் வந்து அவங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காக அவங்க ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவிலும் வந்து போராட்டங்கள் இருக்குது. ஆனால் வந்து அமெரிக்காவோட வரலாறு வந்து நமக்கு வந்து ஒரு உத்வேகம் தருது. உங்களோட கருத்தை வந்து ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்டில் பண்ணுங்கள். அண்ட் இந்த நான் என்னுடைய வாய்ஸ் ஓவர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளையும் வந்து நம்ம இந்தியாவில் நம்முடைய உரிமைக்காக போராடுவோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மாணிக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்களுடைய Manickam views channel. பாய்.